எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பண்டு நான் பறித்தறிந்த மண்மலர்கள் எத்தனை, ஆளிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிரண்டலாய் திரிந்த போது இறைந்த நீர்கள் எத்தனை, நீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொனம் பலத்துலே தெரிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அன்பினும் எழுத்தினால் அகண்டமே.